ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எஸ், எல்லாருக்கும் வந்து அபாகஸ்னா என்ன அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அந்த கொஷின்ஸ்க்கு வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்க தான் நான் வந்திருக்கேன். ஸோ அபாகஸ் அப்படிங்கிறது ஹோல் பிரெயின் டெவலப்மெண்ட். எல்லா ஹியூமனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பிரெயின் தான் ஆக்டிவ்ல இருக்குது. Because எல்லா விஷயத்துக்கும் நம்ம ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறதுனால அதுக்கான ஆப்போசிட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் மட்டும்தான் ஆக்டிவ்ல இருக்கு. ஸோ நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் எப்படி ஸ்லோவாக இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளோட ரைட் பிரெயின் நம்ம வந்து ஸ்லோவாக இருக்கும். Because எந்த விஷயத்துக்கும் நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட் டேலண்டடாக இருப்பாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் எழுத எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரைட் பிரெயின் வந்து ஆக்டிவ்ல இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அவங்க டேலண்டட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயம் நம்ம அபாகஸ்ல வந்து கொடுக்கும்போது அவங்களோட ரைட் பிரெயின் ஆக்டிவ் ஆக ஆரம்பிக்கும் போது அவங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப ஷார்ப் ஆகும். ஸோ அவங்களோட ஐக்யூ லெவல் சப்போர்ட் பண்ணாத வரைக்கும் அவங்களால வந்து எவ்வளோ படித்தாலும் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. அது தெரியாமல் பேரண்ட்ஸ் வந்து ஓகே இந்த ஸ்கூல் சரியில்லை, அப்போ இன்னொரு ஸ்கூல் சேர்த்துனா அங்கே படிச்சிருவானோ, இப்போ சிபிஎஸ்சி சேர்த்துனா அங்கே நல்லா படிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பிளாங்கா நம்ம நம்பிட்டு என்ன பண்ணுறோம், இவங்களோட ஐக்யூ லெவலை நம்ம கவனிக்காம அங்கே கொண்டு போய் நம்ம வந்து அமௌண்ட்டு செலவு பண்ணிட்டு இருப்போம். அது கிடையாது, அவங்களோட ஐக்யூ லெவல் சப்போர்ட் பண்ணணும். ஸோ எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரே ஆக்டிவிட்டி அபாகஸ் மட்டும்தான். ஸோ அபாகஸ் லேர்ன் பண்ணும்போது அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு நான் எக்ஸாம்பிள்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கான எக்ஸாம்பிள் என்னன்னா, நம்மளோட கிளாஸ்க்கு சேர வரும்போது அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து நாங்கள் பிஃபோர் வீடியோ ஒன்று எடுப்போம் வந்துட்டு. ஸோ அபாகஸ்க்கு முன்னாடி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்கன்றதை நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
Six less five three five. Answer seven two less four three. Answer three less two three less one. Answer next. Four five less one less five. Answer
Abacus learn பண்ண பின்னாடி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் போய் பார்த்துட்டு வாங்க.
One five two less three. Answer Good. Two two less three five two. Answer Good. Two less two one two. Answer Good. Next three less two three less one. Answer Good. Next one two one less three. Answer Good. Next
Two add two less three add five add three less six less two seven one less eight two six. Answer Four less two less two five three less five six less three two less seven eight less nine.
Nine.
Answer One two six less one less two less six six three less three less one less five four.
Zero.
Answer
Four.
So yes, before and after videos பார்த்துருப்பீங்க. ஸோ பிஃபோர் அவங்களோட கான்சன்ட்ரேஷன் எந்த லெவல் இருக்குது, ஆஃப்டர் அவங்களோட கான்சன்ட்ரேஷன் எந்த லெவல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அபாகஸ் லேர்ன் பண்ணும்போது அவங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப ஷார்ப் ஆகும். ஸோ இது நிறைய பேரண்ட் தெரியாமல் என்னோட பையன் வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறான், சரியாக மார்க் எடுக்க மாட்டேங்கிறான், ஓ இந்த ஸ்கூல் சரியில்லை, அப்போ பெரிய ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துனா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் நம்ம அலைஞ்சிட்டு இருப்போம். ஒரே விஷயம், அவனோட ஐக்யூ லெவல் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துனாலும் அவனை டெவலப் பண்ண முடியாது. ஸோ அவனுக்கான ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் தேடி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து டெவலப் ஆகிடுவான். ஸோ அவங்களோட ஐக்யூ லெவல் இந்த ஃபோர் இயர்ஸ்லேருந்து ஃபோர்டீன் இயர்ஸ்க்குள்ளே மட்டும்தான் நம்ம டெவலப் பண்ண முடியும். இந்த இயர்ஸ்க்குள்ளார அந்த ஐக்யூ லெவலை நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் வந்து அவங்க ஷார்ப்பாக இருப்பாங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னோட பிரெயின் என்ன சொல்லுதோ அதுதான் பேசிட்டு இருக்கேன். அந்த பிரெயின் எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஷார்ப்னஸை தான் உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றேன். ஸோ இவ்வளோ பெரிய வேல்யூபிளான கோர்ஸை எல்லா குழந்தைங்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. Thank you so much. நன்றி.